குடித்த பிறகு என்ன சாப்பிடக்கூடாது என்று தெரியுமா? இது உங்கள் வயிற்றுக்கு மிகவும் முக்கியமான விஷயம். ஆல்கஹால் குடித்த பிறகு தவறான உணவு சாப்பிட்டால் உங்கள் வயிறு கலங்கி போகும். பலர் இதை பற்றி தெரியாமல் வேதனைப்படுகிறார்கள். இன்று இதை பற்றி விரிவாக பேசுவோம். முதலில் பால் பொருட்களை பற்றி பேசலாம். ஆல்கஹால் குடித்த பிறகு பால், தயிர், பனீர், ஐஸ்கிரீம், சீஸ், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன் தெரியுமா? ஆல்கஹால் உங்கள் வயிற்றில் அமிலத்தை அதிகரிக்கிறது. அந்த நேரத்தில் பால் பொருட்கள் சாப்பிட்டால் அது வயிற்றில் கெட்டுப்போகும். இதனால் வயிற்று வலி, வாந்தி, மலச்சிக்கல் வரும். பால் பொருட்களில் உள்ள லாக்டோஸ் ஆல்கஹாலுடன் சேர்ந்து வயிற்றில் பிரச்சனை செய்யும். சிலருக்கு மிகவும் மோசமான வயிற்றுப்போக்கு கூட வரலாம். அதனால் குடித்த பிறகு குறைந்தது 4 மணி நேரம் பால் பொருட்களை தவிர்க்க வேண்டும். பல மருத்துவர்கள் 6 மணி நேரம் வரை காத்திருக்கச் சொல்கிறார்கள். குறிப்பாக ஃபுல் கிரீம் பால் பொருட்கள் மிகவும் ஆபத்தானவை. இவை வயிற்றில் நீண்ட நேரம் தங்கி ஜீரணத்தை மேலும் கடினமாக்கும். சிலர் குடித்த பிறகு ஐஸ்கிரீம் சாப்பிடுவார்கள். இது மிகவும் தவறான செயல். குளிர்ச்சியான பால் பொருட்கள் வயிற்றில் உறைந்து ஜீரணத்தை முற்றிலும் நிறுத்திவிடும்.
அடுத்து மிகவும் காரமான உணவுகளைப் பற்றி பேசலாம். ஆல்கஹால் குடித்த பிறகு மிளகாய், மசாலா, காரம் அதிகமான உணவுகள், சாம்பார், ரசம், பிரியாணி, கறி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏற்கனவே ஆல்கஹால் உங்கள் வயிற்றின் உள்ளே எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கும். உங்கள் வயிற்றின் உள்பக்க சுவர் ஏற்கனவே பலவீனமாகியிருக்கும். அந்த நேரத்தில் காரமான உணவு சாப்பிட்டால் அது நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல இருக்கும். வயிற்றில் அமிலம் அதிகரித்து கடுமையான நெஞ்செரிச்சல் வரும். வாய்வு பிரச்சனை ஏற்படும். சிலருக்கு வயிற்றுப்போக்கு கூட வரலாம். காரமான உணவுகள் வயிற்றின் சுவரில் புண்ணை ஏற்படுத்தலாம். இது மிகவும் ஆபத்தான நிலைமை. மிளகாயில் உள்ள கேப்சைசின் என்ற பொருள் ஆல்கஹாலுடன் சேர்ந்து வயிற்றில் கடுமையான எரிச்சலை ஏற்படுத்தும். இதனால் சிலருக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை நீண்ட நாட்களுக்கு நீடிக்கலாம். குறிப்பாக பஃபலோ விங்ஸ், ஸ்பைசி சிக்கன், காரமான கறி வகைகள் மிகவும் ஆபத்தானவை. இவை வயிற்றில் பர்னிங் சென்சேஷன் ஏற்படுத்தி தூக்கமின்மை கூட கொடுக்கலாம்.
எண்ணெய் அதிகமான உணவுகளும் மிகவும் ஆபத்தானவை. Fried rice, fried chicken, samosa, vada, bonda, bajji, parotta, naan, puri இதெல்லாம் குடித்த பிறகு சாப்பிடக்கூடாது. ஆல்கஹால் உங்கள் கல்லீரலை பாதிக்கிறது. கல்லீரல் ஏற்கனவே ஆல்கஹாலை செரிக்க கடினமாக வேலை செய்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் எண்ணெய் அதிகமான உணவு சாப்பிட்டால் கல்லீரல் இன்னும் அதிக வேலை செய்ய வேண்டி இருக்கும். இதனால் கல்லீரல் சேதமாகலாம். எண்ணெய் உணவுகள் ஜீரணமாக அதிக நேரம் ஆகும். வயிற்றில் கனமாக இருக்கும், வாந்தி வரலாம். சிலருக்கு மூச்சு திணறல் கூட ஏற்படலாம். டீப் ஃப்ரை உணவுகள் வயிற்றில் நீண்ட நேரம் தங்கி ப்ளோட்டிங் மற்றும் இன்டைஜஷன் ஏற்படுத்தும். பிரத்யேகமாக பீட்சா, பர்கர், ஃப்ரைஸ் போன்ற உணவுகள் மீடியம் ஃப்ரையில் தான் இருக்க வேண்டும்.